விசாகப்பட்டினத்துலேருந்து ஒரிசா பூரி ஜெகநாதருக்கு ட்ராவல் பண்ணி போகும்போது பார்த்திங்கன்னா 450 கிலோமீட்டர் தான். ஆன் the வே எல்லாமே இந்த மாதிரி மரங்கள் வந்து ரொம்ப வரிசைகரமாக ரொம்ப அழகான காட்சிகளோட இயற்கை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ ரொம்ப ட்ரைவ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது, சான்ஸே இல்லை. பூரிக்குள்ளே என்ட்ரான உடனே அந்த என்ட்ரன்ஸில் வந்து அந்த ஒடிசாவில் அந்த லெட்டர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. அது பூரி மாநகரம் அப்படின்னு நினைக்கிறேன், ஒடிசா ஸ்கிரிப்டுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சிட்டிலே நமக்கு பார்க்க முடிஞ்சது. சவுத்தோட கல்ச்சர் இங்கேயே ஸ்டாப் ஆகிடுச்சு, நார்த்தோட கல்ச்சர் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த பூரி நகரம் வந்து பார்த்திங்கன்னா கடற்கரையோரம் தான் அமைஞ்சிருக்கு. இது மெரினா பீச் தான். நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது தான் நம்ம சென்னை வரைக்கும் கீழே என்டையர் வரைக்கும் நமக்கு போயிட்டுருக்கு மெரினா பீச். சென்னையில் கடற்கரையோரம் நம்ம போகும்போது நமக்கு எப்படி ஒரு ஃபீல் இருக்கும், அந்த மாய்ஸ்சரில் வந்து ஒரே உப்பு கலந்த மாதிரி இருக்கும். சேம் ஃபீல் தான் இங்கே ஒரிசாலையும். மெயின் ரோட்லேயே தான் வந்து கோவில் அமைஞ்சிருக்கு. ஸோ மெயின் ரோட்லேருந்து பார்த்தாவே கோபுரம் தெரியுது. ஸோ இதில் என்ன ஒரு விஷயம்னா, நமக்கு கோவிலுக்கு உள்ளார ஒரு லிமிட்டுக்கு மேலே நமக்கு மொபைல் is not allowed. நம்ம கையில் பணத்தை தவிர வேறு எதுவுமே கொண்டு போக முடியாது. ஸோ எல்லாமே வந்து லாக்கரில் வச்சுட்டு தான் போக முடியும். ஸோ அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. உள்ளே எனக்கு என்னால் வீடியோகிராஃப் ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுக்க முடியல. பட் அதுவும் நல்லது தான். ஏன் அப்படின்னா உள்ளே போனால் அவ்வளோ வைப்ரேஷன் பூரி ஜெகநாதர் கோவிலில். அந்த வைப்ரேஷனை ஃபீல் பண்ணுறதுக்காகவே தான் இந்த மொபைல் எல்லாம் நாட் அலௌடுன்றதை சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வைப்ரேஷன். கிருஷ்ண பகவான் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட உடலை எரிக்கிறாங்க. எரிக்கும் போது அவரோட இதயம் மட்டும் ஒரு மெட்டல் மாதிரி அது எரியவே இல்லை, துடிச்சிக்கிட்டே இருந்தது அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில். அந்த இதயம் ஒரு மரப்பலகையில் வச்சு ஆற்றுல மிதந்து வந்ததாகவும், 10th செஞ்சுரியில் அப்போ இருந்த கிங், நாட்டு மன்னன் வந்து அதை எடுத்து ஒரு உடன் சிலை செய்து அது உள்ளார ஹார்ட்டு இருக்கிற பகுதியில் இந்த ஹார்ட்டு, உண்மையான ஹார்ட்டு பொருத்தப்பட்டது. வருஷத்துக்கு ஒரு முறை ரத யாத்திரை பண்ணுறாங்க, ஃபெஸ்டிவல் நடக்குது. இந்த உடன் சிலையால் ஆன கிருஷ்ணர், சுமத்ரை அண்டு பல்ராமன், இந்த 3 பேரும் சிப்ளிங்ஸ், சகோதரர்கள் சகோதரி. 12 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த சிலையை, உடன் மரத்தாலான சிலையை ரீப்ளேஸ் பண்ணுறதாகவும், அந்த ரீப்ளேஸ் பண்ணுற ஒரு ஃபெஸ்டிவலை வந்து மிக பிரம்மாண்டமாக கொண்டாடி அந்த காட்டுக்குள்ளார போய் ட்ரைபல் பீப்புள் தான், அதாவது பூசாரிகளும் ட்ரைபல்ஸ் தான் இங்கே அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த ட்ரைபல் பீப்புள் தான் வந்து காட்டுக்குள்ளே போய் பர்டிகுலர் மரம் அது வந்து அவங்களுக்கு அந்த டைரக்ஷன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த டைரக்ஷன் கொடுத்து அந்த மரத்தை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் சிலை செஞ்சு மறுபடியும் அந்த இதயத்தை, அந்த உயிரோடு இருக்கிற அந்த கிருஷ்ணரோட இதயத்தை கண்ணை கட்டிட்டு தான் கையால் எடுப்பாங்க. மறுபடியும் அடுத்த புது சிலையில் அதை பொருத்துவாங்க அப்படின்னு சொல்லப்படுது, நம்பப்படுது. ஸோ இங்கே வந்து ரொம்ப வைப்ரேஷனாக இருக்குது. காலையில் 5 மணிலேருந்து நைட்டு 10:30 மணி வரைக்கும் கோவில் திறந்து தான் இருக்குது. டெய்லி ஈவினிங் 6 மணிக்கு இந்த கோபுரத்தில் இருக்க கொடி வந்து ஏற்றுறாங்க. இதை பார்க்கறதுக்கு நிறைய கூட்டம் வந்து சேருது. ரொம்ப அழகான காட்சி. சொல்லப்போனால் 5 பேர் வந்து பெரிய மூட்டை, அதாவது அந்த கொடிகளை வந்து ஒரு 50 கொடி இருக்கும், ஒரு 10 10 கொடியாக வந்து அது பெரிய கொடி அதை வந்து கட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. மேலே முதுகில் சுமந்துக்கிட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக அப்படியே இந்த கோபுரத்துலேயே அப்படியே கிளைம் பண்ணுறாங்க. கிளைம் பண்ணி மேலே ஏறி அந்த கோபுரத்தில் இருக்கிற கொடியை மாற்றுறாங்க. உங்களுக்கும் சான்ஸ் கிடச்சதுன்னா கண்டிப்பாக பூரி ஜெகநாதர் கோவில் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் ஃபீல் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு உங்களோட அனுபவத்தை கண்டிப்பாக மெசேஜில் ஷேர் பண்ணுங்கள். Thank you. நன்றி, வணக்கம்.